அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? இது கூட ஒரு காரணங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம் இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாம வீட்டில் செய்யக்கூடிய சிறிய தவறுகள் கூட நம்ம வாழ்க்கையில பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம உடல்ல அல்லது ஆடையில துர்நாற்றம் இருக்கவே கூடாதுங்க. இது பெரிய அளவுல தரித்திரத்தை உண்டு பண்ணும். அது மாதிரி அழுக்கு துணியை மற்றவங்கெல்லாம் பார்க்குற இடத்துல போட்டு வைக்க கூடாது. சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனா அது பெரிய அளவுல வறுமையை உண்டு பண்ணும். அது மாதிரி வீட்டு வாசல்ல சாக்கடை தண்ணி தேங்கி இருக்கக்கூடாது. அதை எப்படியாவது ஒரு மண் போட்டு அப்புறப்படுத்தலாம். இல்லை அப்படின்னா அதை வேற பக்கமாக திருப்பி விட்டு அந்த தண்ணீர் காயறதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். இந்த நீரை தேக்கி வைத்து சாக்கடை நீரை எந்த இடத்துல தேக்கி வச்சிருக்கோமோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஃப்ரிட்ஜு ஒரு காரணம்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக மனசுக்குள்ள ஒரு கொஸ்டின் எழும். முக்கியமான காரணமே ஃப்ரிட்ஜு தாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையும் ஒட்டுமொத்த தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பொருளே இந்த ஃப்ரிட்ஜு தான். ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பழைய உணவுகளெல்லாம் எடுத்து 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள் அப்படின்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்போம். அதை ஒரு சில பொருளை எடுத்து சாப்பிடுவோம். அது ஆரோக்கிய கேடு மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். இது தோஷத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். கெட்ட உணவுகளை சாப்பிட்றது ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்க்கையிலேயே தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தொடர்ந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால ஃப்ரிட்ஜில் இந்த பழைய குழம்பு வச்சு சாப்பிட்றது, பழைய சட்னி நான் நிறைய செஞ்சுட்டேங்க, அதுக்காண்டி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் செஞ்சிட்டீங்க, இப்போ நைட்டு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை காலையில் சாப்பிடுங்க. 24 மணி நேரத்திற்கு பிறகு ஃப்ரிட்ஜில் பழைய பொருட்களை வச்சிருக்கிறதோ அதை எடுத்து நாம் யூஸ் பண்ணுறதோ அது நமக்கு உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பிரச்சனைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நாம் வச்சிருக்கக்கூடிய பொருளானது எதிர்மறை சக்திகளை இழுத்து வச்சுக்கும். அதை நாம் உணவாக எடுக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் சக்தி மறைஞ்சு போயிடும். பூஜை ரூம்லேயே நம்ம சொல்கிறோம், காய்ந்த பூக்கள் சாமி கிட்ட இருக்கக்கூடாது, அது இருந்தது அப்படின்னா சாமிக்கு சக்தி இருக்காது அப்படின்னு. தெய்வத்துக்கிட்டேயே ஒரு கெட்ட விஷயம் இருக்கும்போது, அந்த தெய்வமே சக்தி இழக்கும் போது, நாம தொடர்ந்து கெட்ட உணவுகளை எடுத்துக்கும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அழிந்து மன உளைச்சலையும் கோபத்தையும் வாழ்க்கையில விரக்தியையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஃப்ரிட்ஜு ஒரு காரணம் அப்படிங்கிறத இன்னும் பல வழியில் சொல்லலாம். நீங்கள் இப்போ பழைய சாதம் வச்சுருக்கீங்களா, அதை வெளியில் வச்சுருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு 24 மணி நேரத்துக்கு பின்னாடி அதில் வந்து பூஞ்சை உருவாக ஆரம்பிச்சிடும், அது கெட்டு போயிடும், புளிச்ச வாடை அடிக்கும். அதன் பிறகு அதை நம்ம சாப்பிட முடியுமா? சாப்பிட்டா அது நமக்கு உடலில் தொந்தரவுகளை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இந்த உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறது நேரம் ஆக ஆக மன ரீதியான பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். இந்த மன ரீதியான பிரச்சனை பொருளாதார ரீதியான பிரச்சனை கொண்டு போகும். இதெல்லாம் என்ன தோஷங்கள் தான். தோஷங்கள் ஏற்படுறதான். 24 மணி நேரத்திற்கு பிறகு ஒரு உணவை சமைச்சிட்டு அதை அப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு போய் வைக்கும் போதே அந்த இடத்துல நீங்கள் ஃப்ரிட்ஜை வச்சிருக்கிற இடமே எதிர்மறை ஆற்றல் நிறைந்த இடமா மாறி போயிடுது. உங்களுக்குள்ள அது எதிர்மறை ஆற்றல் சக்தியை விடாமல் தூண்டிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.